அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, varalakshmivratham 2025 என்று வருகின்றது, என்று கலசம் வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், அம்மனை வீட்டிற்குள் அழைப்பது எப்படி, எந்த நேரத்தில் அழைக்க வேண்டும், எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், விரதத்தை எப்பொழுது தொடங்கி எப்பொழுது முடிக்க வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், என்ன மலர்களை பயன்படுத்த வேண்டும், என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும், இது போன்ற அற்புதமான குறிப்புகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் வரலட்சுமி பூஜையை நாம் ரொம்ப சிறப்பாக செய்வோம். அந்த வகையில் இந்த வருடம் ரொம்ப அற்புதமான வரலட்சுமி தாய்க்கே உரிய பிரத்யேகமான மூலிகை குடுவை நம்ம கட்ட போகிறோம். ஆடியோ முழுமையாக கேளுங்க. இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்க முறைப்படி கலசம் கட்டி எவரொருவர் பூஜை செய்கின்றாரோ அந்த வீட்டில் வரலட்சுமி தாய் மட்டுமல்ல, அஷ்டலக்ஷ்மி தேவிகளும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தினுடைய மகிமையை ஒரே வார்த்தையில சொல்ல முடியும். அம்பாலே நமக்கு அருளிய ஒரு விரதம் தான் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் அன்று எவர் ஒருவர் விரதமாக இருந்து கலசம் கட்டி என்னை அழைக்கின்றார்களோ அவர்கள் வீட்டில் நான் நிரந்தரமாக தங்குவேன் என்று அன்னையே மகாலட்சுமி தாயாரே வாக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்ம புராணம் சொல்லுது. எனவே அன்பு சொந்தங்களே, பணப்பிரச்சனை இருக்கா, குடும்ப பிரச்சனை இருக்கா, பொருளாதார நெருக்கடி இருக்கா, எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையாமல் தடையாவே இருக்கா, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கா, எதிர்காலத்தை பற்றி பயம் இருக்கா, உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி கவலையாக இருக்கா, எந்த கவலையும் படாதீங்க. இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜையை நான் சொல்ற மாதிரி கலசம் கட்டி பண்ணுங்க, நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் என்று வருகின்றது ஆகஸ்ட் 8ஆம் தேதி, 8/8/2025. இந்த ஆண்டு ஒரு விசேஷங்க என்னன்னா, வெள்ளிக்கிழமை வருகின்றது. அதே மாதிரி பௌர்ணமி திதியில் வருகின்றது. ஆடி 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நாள்ல வரலட்சுமி பூஜை வருது. எனவே இந்த ஆண்டு ரொம்ப விசேஷமா இருக்க போது தவறாம செய்து விடுங்கள் இந்த வரலட்சுமி பூஜையை. வரலட்சுமி பூஜைக்கு முதல் வேலை கலசம் கட்டுவது, அதுதான் ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ கலசம் கட்டிக்கோங்க. இந்த ஆண்டு கலசத்தை நாம் மூலிகை கலசமாக கட்டப்போகின்றோம். கலசம் கட்டுவதற்கு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது எந்த சொம்பா இருந்தாலும் பரவாயில்ல, எவர் சில்வரை தவிர வேற எந்த சொம்பு வேணா நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு மணப்பலகை விரிச்சுக்கோங்க. அந்த மணப்பலகைகளை வாழை இலை விரித்து அதற்கு மேலே கலசம் வைக்கலாம், அல்லது ஒரு தாம்பூலத்தட்டு வைத்து அதற்கு மேலேயும் கலசம் வைக்கலாம். நான் கலசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எந்த நேரத்தில் வைக்கணுங்கிறத நான் சொல்றேன், சரிங்களா? ஒரு தட்டு அல்லது வாழை இலையில மஞ்சள் நிற துணி விரித்து அதற்கு மேலே பச்சரிசி பரப்பி அந்த சொம்பை வைக்கணும். அந்த கலச சொம்பின் கழுத்து பகுதியில் முப்பரி நூல் சுற்றி இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த கலசத்துக்குள்ள பச்சரிசி, மஞ்சள் கலக்காத பச்சரிசி முக்கால் பாகம், அந்த சொம்பினுடைய முக்கால் பாகம் மஞ்சள் கலக்காத பச்சரிசி போட்டு அந்த பச்சரிசிக்குள்ள ஒரு விரலி மஞ்சள், ஏலக்காய் 3 துண்டு, கிராம்பு 3 துண்டு, ஒரு நாணயம். உங்கள் வீட்டில் தங்க காசு வெள்ளி காசு இருந்தால் அதையும் எடுத்து போடுங்க. இல்லைன்னா வெறும் நாணயங்கள் மட்டும் போடுங்க. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்கள் நாட்டு நாணயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதோட காதோலை கருகமணி ஒன்று எடுத்து அந்த கலசத்துக்குள்ளே போட்டுறணும். ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுறணும். இதெல்லாம் கலசத்துக்குள்ளே போட்டு ஒரு தேங்காய், கலச தேங்காய் எடுத்து அந்த கலச தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி, கொஞ்சம் தீர்த்தத்தில் மஞ்சளை கலந்து மஞ்சள் பூசி நல்லா வெயிலில் காய வச்சிருங்க. அந்த கலச தேங்காவை காய வச்சு ரெடி பண்ணி அதில் சந்தன குங்கும பொட்டு வைத்து அந்த கலச தேங்காயை சொம்பின் மீது வைக்க வேண்டும். 9 மாவிலை அல்லது 9 வெற்றிலைகளை வைத்து கலச தேங்காயை நிறுத்துங்கள். இப்போதான் முக்கியமான ஒரு பொருள் சொல்ல போறேன். அந்த பொருளை நீங்க கலச தேங்காய்க்கு வெளியே வைக்கணும். என்ன தெரியுமா? மல்லி செடியினுடைய வேர், பெருநெல்லி செடியினுடைய வேர். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மல்லி செடியினுடைய வேர், பெருநெல்லி செடியினுடைய வேர், இந்த 2 வேர்களையும் மஞ்சள் கொம்புடன் இணைத்து அதை மஞ்சள் கயிறு கொண்டு கட்டி கலசத்தின் கழுத்து பகுதியில் திருமாங்கல்ய கயிறாக கட்ட வேண்டும். இந்த ஆண்டு இதுதான் விசேஷம். மீண்டும் சொல்றேன், நாம வரலட்சுமி தாயினுடைய கலசத்துக்கு திருமாங்கல்யம் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கொம்பு கூடவே மல்லி செடியோட வேர் ஒன்று, பெருநெல்லி செடியோட வேர் அதையும் வைத்து இந்த மூணையுமே ஒரு மஞ்சள் நிற நூல் கொண்டு கட்டி கலசத்தின் கழுத்து பகுதியில் திருமாங்கல்யமாக கட்டிக்கொள்ளுங்கள். கட்டிக்கொண்டு 11 தாமரை விதைகளை கலசத்துக்கு வெளியே அந்த பச்சரிசியின் மீது பரப்பி விடுங்கள். 11 தாமரை விதைகள். இந்த ஆண்டு ஏன் நான் அவ்வளோ விசேஷமாக சொல்கிறேன் அப்படின்னா, பௌர்ணமி திதி சஞ்சரிக்குது, வெள்ளிக்கிழமை, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை அம்மாவோட பூஜையை நம்ம செய்ய போகிறோம். இந்த ஆண்டினுடைய கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கிரகங்களுடைய பெயர்ச்சி அடிப்படையாக கொண்டு தான் உங்களுக்கு இந்த கலசம் கட்டும் முறையை சொல்கிறேன். சரிங்களா? இவ்வாறு கலசத்தை கட்டி அம்மன் பாவாடை கொண்டு அம்மன் முகம் வைத்து அலங்காரம் பண்ணுறவங்களா இருந்தால் அம்மன் முகம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அம்மன் பாவாடை கட்டி எல்லாம் தயார் பண்ணி கலசத்தை நிறுத்துங்கள். தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த தருணத்தில் ஒரு தகவலை சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஆண்டும் நாம் வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்களை கொடுப்போம். அந்த வகைகளை இந்த ஆண்டு வரலட்சுமி மூலிகை கலச செட் எங்ககிட்டயே வாங்கிக்கலாம். நாங்களே எல்லாமே தயார் பண்ணி வச்சிருக்கோம். எல்லா பொருளும் நாங்களே கொடுத்துருவோம். சொம்பு, பச்சரிசி, தேங்காய் இதை மட்டும் நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துக்கோங்க. மற்ற எல்லாமே நாங்களே ஒரு செட்டாக தயார் பண்ணி வச்சிருக்கோம். வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வேர் உள்பட எல்லாம் நானே கொடுத்துருவேன். உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விரைவாக முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு நீங்கள் கலச செட்டு வாங்கும் பொழுது அதோடவே ஒரு 108 போற்றிகள் கொண்ட மந்திர ஷீட் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த போற்றிகளை சொல்லி தான் நீங்கள் பூஜை பண்ணணும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலச செட் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். இவ்வாறு கலசத்தை நிறுத்தி அந்த கலசத்தை மனைப்பலகையோட எடுத்துட்டு வீட்டிலேருந்து வெளியே வாங்க. சரி சுவாமி, இதெல்லாம் எப்போ செய்யணும், கலசம் கட்டுறது எப்போ செய்யணும் அப்படின்னா, நான் இந்த ஆண்டு ரெண்டு விதமாக சொல்ல போறேன். 8ஆம் தேதி வரலட்சுமி பூஜை, 8ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரமான ஒரு 3 மணிக்கு மேலே எழுந்து எல்லாத்தையும் தயார் பண்ணி அம்மனை வீட்டுக்குள்ள அழைச்சி வைக்கிறதா இருந்தாலும் வைங்க. அல்லது 7ஆம் தேதி மாலை 6:30 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ள எல்லாமே தயார் பண்ணி கலசம்லாம் கட்டி அம்மா வீட்டுக்குள்ள அழைப்பதாக இருந்தாலும் அழைக்கலாம். மீண்டும் சொல்லுகின்றேன், வரலட்சுமி விரதம் 8ஆம் தேதி வருது. 8ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கலசம் கட்டி அம்மனை அழைக்கலாம். அல்லது 7ஆம் தேதி மாலை 6:30லேருந்து 8:30க்குள்ள கலசம் கட்டி அம்மனை அழைத்து வீட்டுக்குள் அமர வைப்பதாக இருந்தாலும் அமர வைக்கலாம். சரிங்களா? சரி, எப்படி அம்மனை அழைப்பது? கலசம்லாம் வீட்டில் வச்சு நல்லா தெளிவாக கட்டிக்கோங்க. நல்லா நீட்டாக கட்டி அதை அப்படியே வீட்டு வாசலுக்கு கொண்டாந்து வைங்க, வெளியே வைங்க. வாசலை பார்த்தார் போல அம்மனை வெளியே வைக்கணும். அவ்வாறு வைக்கும்போது ஒரு நபர் அல்லது 3 பேர் அல்லது 5 பேர் சேர்ந்து அந்த மணப்பலகையோட அல்லது அந்த தாம்பூல தட்டோட எடுத்து அம்மனை வெளியே கொண்டாந்து வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டி ஒரு எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி திருஷ்டி கழிச்சு அதன் பிறகு அம்மனை வீட்டுக்குள்ள கொண்டு வாங்க. அப்படி அம்மனை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரும்போது ஒருவர், 3 பேர் அல்லது 5 பேர் சேர்ந்து எடுத்துட்டு வாங்க. மணப்பலகை வச்சு எடுத்துட்டு வந்தாலும் சரி, தாம்பழத்தட்டு வச்சு எடுத்துட்டு வந்தாலும் சரி, அதை உங்க இடவசதியை பொறுத்து நேர வசதியை பொறுத்து எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஹால்லையோ பூஜையிலையோ எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வைத்து நீங்கள் அம்மனை அமர வச்சிருங்க. இதுதான் அம்மனை அழைக்கும் முறை. சரி, அம்மனை வீட்டுக்குள் அழைச்சாச்சு. வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்? விரதம் ஆரம்பிக்கிறவங்க அம்மனை அழைக்கும் போதே விரதத்தை தொடங்கிடணும். அம்மனை அழைக்கும் போது விரதத்தை தொடங்கி 8ஆம் தேதி மாலை தான் நீங்கள் விரதத்தை முடிக்க வேண்டும். பூஜை எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். 8ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 6 மணிலிருந்து 7:30க்குள்ள இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 9:15லிருந்து 10:15க்குள்ள செய்யலாம், அல்லது மதியம் 12:15லிருந்து 1:15, அல்லது 8ஆம் தேதி மாலை 5:30லேருந்து இரவு 8:30 மணிக்குள்ள எப்போனாலும் நீங்கள் பூஜை செஞ்சுக்கோங்க, உங்கள் நேரத்தை பொறுத்து. பூஜை எப்படி செய்யணும்? கலசத்துக்கு முன்னால் வாழையில விரித்து நிறக்க நெய்வேத்தியம் வையுங்க. என்ன உங்களால் செய்ய முடியுமோ, சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, பாயாசம், வெண்பொங்கல், தேன், பானகம், 3 வகையான பழங்கள், தேங்காய், இப்படி உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு உங்கள் கையாலே செய்யுங்க. செஞ்சு அம்மனுக்கு படைத்து தீபம் ஏற்றணும். இந்த வருடம் தீபம் 9 தீபங்கள் ஏற்றுங்க. கலசத்துக்கு முன்னால் 9 தீபங்கள் நல்லா நிறக்க தீபம் ஏற்றணும். சரிங்களா? இந்த தீபம் ஏற்றுவதும் போது ஒரு சூட்சமம் சொல்கிறேன். எங்களது அறக்கட்டளை ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த மூலிகை தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த 9 விளக்குலையும் இந்த மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அளப்பரிய செல்வம் உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் இந்த தீப எண்ணெயை நீங்க வீட்டில் பயன்படுத்த பயன்படுத்த உங்க வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். மந்திர சக்தி வாய்ந்த எங்களது தீப எண்ணெய் வாங்க முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். அது உங்க விருப்பம் தான். மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். 9 தீபங்கள் ஏற்றியாச்சு, தேங்காய் பழங்கள் வைத்தாச்சு, வாழை இலையில அம்மனுக்கு நெய்வேத்தியங்கள் வச்சாச்சு, மலர்கள் போட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. அம்மனுக்கு அலங்காரம் பண்றதுக்கு நாகலிங்க மலர், ரோஜா, துளசி, அரளி, தாளம்பூ, மருதாணி இலைகள் மற்றும் வேறு ஏதேனும் வாசனை மலர்கள் எதுவாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கோங்க. அர்ச்சனைக்கும் எதை உங்களால் வைக்க முடியுமோ எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் தயார் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த கலசத்துக்கு முன்னால் வச்சிருங்க. எல்லாம் சிறப்பாக செஞ்சிட்டிங்களா? சிறப்பாக செஞ்சுட்டு முழு பக்தியோடு தூபதீபம் காட்டி இந்த பூஜையை தொடங்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து பூஜை செய்யுங்க, அல்லது நீங்கள் மட்டுமாவது செய்யுங்க. சரிங்களா? சுவாமி, எங்களால் விரதம் இருக்க முடியாது, ஆனால் நாங்கள் கலசம் கட்டி பூஜை மட்டும் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க. அவ்வாறு நீங்கள் தூபதீபம் காட்டிட்டு முதல்ல விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் விநாயகா நமக, ஓம் விநாயகா நமக, ஓம் விநாயகா நமகன்னு ஒரு 21 முறை சொல்லிட்டு உங்களுக்கு தெரிந்த அம்மனுடைய மந்திரங்கள், வரலட்சுமி தாயினுடைய மந்திரங்கள், போற்றிகள், லக்ஷ்மி மந்திரங்கள், லக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள், கனகதாரா ஸ்தோத்திரம், இப்படி எதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லி பூஜை பண்ணுங்க. எங்ககிட்ட இந்த ஆண்டு வரலட்சுமி மூலிகை கலசத்தை வாங்குறவங்களுக்கு நாங்களே மந்திரம் கொடுத்துருவோம், போற்றி கொடுத்துருவோம். அதை சொல்லி நீங்கள் பூஜை இந்த வருஷம் பண்ணிக்கோங்க. மற்றவங்க உங்களுக்கு தெரிந்த போற்றிகளை தாராளமாக சொல்லி வரலட்சுமி தாயை முழு பக்தியோடு சரணடையுங்கள். நல்லதே நடக்கும். அவ்வாறு பூஜைலாம் செஞ்சு முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டி அம்மாவுடைய அருளை பெற்று எல்லா வளத்தையும் பெற்று எல்லா சுகத்தையும் பெற்று ஆரோக்கியமாக ஆனந்தமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று அடியேன் விரும்புகின்றேன். அனைவரும் இந்த பூஜை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜையின் போது இன்னொரு காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய நாளில் 1001 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்ய போகிறோம். இது ஒவ்வொரு வருஷம் நாங்கள் செய்கிறது. இந்த ஆண்டு உணவு தானத்தோடவே உடை தானமும் அவங்களுக்கு தரப்போகின்றோம். மஞ்சள் நிற சேலை தானம் தரப்போகின்றோம். எதுக்காக அப்படின்னா, எங்களது ஆழமான நம்பிக்கை, ஒவ்வொரு வரலட்சுமி பூஜையின் போதும் நாங்கள் உணவு தானமும் உடை தானமும் செய்யும் பொழுது அந்த பெண்களோட பெண்களா அம்மா வரலட்சுமி தாயும் இந்த தானத்தில் பங்கெடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய ஆழமான நம்பிக்கை, நிதர்சனமான உண்மையும் கூட. அதனுடைய பலன்களை நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி பூஜையின் போது எங்களது உணவு தானத்திற்கும் உணவு தானத்திற்கும் உதவி செய்யக்கூடிய குடும்பங்களில் அந்த அற்புதங்கள்லாம் அம்மாவோட அருளால் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ஆண்டும் அதை சிறப்பாக நாங்கள் செய்ய போகிறோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பையும் தந்து அம்மனுடைய அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கிறேன். டிஸ்பிளேல பாருங்க, Google Pay, PhonePe number தந்திருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. ரொம்ப எளிமையான, ரொம்ப நேர்த்தியான, அற்புதமான வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். அடுத்த ஆடியோவில் மாதவிலக்கு தொந்தரவின் காரணமாக பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும், வரலட்சுமி தேவியினுடைய மூலிகை கலசத்தை எப்போ கலைக்கணும், எந்த நேரத்தில் கலைக்கணும், எப்படி கலைக்கணும் அப்படிங்கிறத அடுத்த ஆடியோவிலேயே உங்களுக்கு நான் பதிவிட்டுருவேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வேணும்னா முன்கூட்டியே பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமான நாளில் வரலட்சுமி பூஜை நம்ம செய்ய போகிறோம். அனைவரும் கலசம் கட்டுங்க. உங்களுக்கு 1000 தொந்தரவுகள் இருக்கலாம். மனிதனுக்கு எத்துணை தொந்தரவுகள் இருந்தாலும் நாம் இறைவனிடத்தில் மட்டும்தான் முறையிட வேண்டும். வருடத்தில் ஒரு நாள் இந்த வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய நாள் கொஞ்சம் சிரமப்பட்டுமாவது கலசம் கட்டி அம்மாவுக்கு பூஜை செஞ்சிருங்க. நல்லா இருப்பீங்க. அம்மா உங்க வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க. கூடவே அஷ்டலட்சுமி தேவிகளையும் அழைச்சிட்டு வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கலசம் கலைக்கும் பொழுது அந்த வேர்லாம் என்ன செய்யணுங்கிறது அடுத்த பதிவில் நான் ரொம்ப விளக்கமாக உங்களோட பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.